அன்புள்ள சகோதரர்களே, இந்த அதாவது மென்மை என்ற தன்மையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல அழகான முறையில சொல்லி காட்டுகிறாங்க. என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதாவது ஒரு முறை சஹீஹுல் புகாரில வார செய்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு முக்கியமான ஒரு அடிப்படையை சொல்லக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹ் ஒரு ஒட்டகம் இருந்துச்சு. பேர் என்ன? ஒட்டகம் அல் ஹஸ்வா அல் அதுபா, விளங்கிட்டா? அப்படி ஒரு ஒட்டகம் என்ன செஞ்சது இருந்தது. இந்த ஒட்டகம் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக ஓடக்கூடிய ஒரு ஒட்டகம். அவர் கிராமப்புற வாசி யாராரு, ஒரு பது ஒருத்தர் வாரார், வந்து சொல்றாரு, ஓட்ட போட்டி வெப்பமான்னு கேட்கிறாங்க. ஓட்ட போட்டி வெப்பமான்னு கேட்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கிறோம். இந்த மாதிரி இடங்கள் தான் நம்ம தேவையில்லாம நமது உள்ளத்தை சோதிக்கக்கூடிய இடங்கள். நல்லா இருந்துட்டு இப்போ தேவையில்லாம ஒருத்தர் வந்து ஏதாவது என்ன செய்வாரு, போடுவார். அந்த இடத்துல நம்ம சோதிக்கப்பட்டுருவோம். ரெண்டு பேர் பிரிஞ்சு அமைதியா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஒருத்தர் வருவாரு, என்ன பிரிவு காரணம் முடிஞ்சு. அதோட இவர் உள்ளத்துல ஆத்திரத்துல தானே இருப்பாரு. அப்ப அவரை நம்ம வந்து பண்படுத்த பார்க்கணும். அவரை பண்படுத்தாம அவரை தூண்டி விட்டுட்டு பாத்தீங்களா அவர் பேசுறது அப்படின்னு அப்படித்தான் பேசுவாரு. நீ செஞ்ச வேலை என்னது அப்படி அவரை நிதானப்படுத்துகின்ற வேலை செய்யாம என்ன செய்யறது, தூண்டி விடுற வேலைகளை நடத்த. அப்படி நம்ம சமுதாயத்தில் நடக்குதா இல்லையா? அதுக்கு அப்புறம் அவன் சொன்னா நான் சும்மா இருக்கிறான், இவர் என்ன செய்யறது சொல்ல ஆரம்பிக்கிறது. ஆனா பார்த்தா ரெண்டு பேரும் காரணம் இல்ல, நடுவுல உட்கார்ந்தவன் தான் என்னது காரணமா இருப்பாங்க. நடக்குதா இல்லையா? இதே மாதிரி ரசூல்லாங்கிட்ட வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா போட்டி போடலாமான்னு கேட்கிறாங்க. ரசூல்லாங்களும் போட்டி வைக்கிறாங்க. ரசூல்லாவோட ஒட்டகம் தோத்துட்டு தோல்வி. எங்கிருந்தோ வந்த ஒரு ஒட்டகம் என்ன செஞ்சுட்டு வெற்றி பெற்று விட்டது. நம்ம அரசியல் கட்சிகளை நடந்துன்னு வைங்களேன், அந்த ஒட்டகம் மேய்க்கும் அந்த அந்த கிராமப்புறவாசியை நிப்பானா? அவ்வளவுதான். அவன் அவனும் அவனும் முடிஞ்சது, அவனோட ஒட்டகம் என்ன செஞ்சது போச்சு. அதான் நடக்கும். ஏன்னா அவ வெற்றி வெற்றி பெற்றது அவனோட ஒட்டகமே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடந்தோடனே அது முஸ்லிம்களுக்கு வந்து பெரிய பாரமாயிட்டு. என்ன செய்து முஸ்லிம்களுக்கு பெரிய பாரமாயிட்டு. ஃபஸ்தத்த தாலிக அலல் முஸ்லிமீன், ரசூலுல்லாஹோட ஒட்டகம் தோத்துட்டேன்னு பெரிய பாரமாயிட்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஹக்கன் அலல்லாஹி அல்லா யர்ஃபஅ ஷைஅன் மினத் துன்யா இல்லா வதஅஹு. இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா எதுக்கு உயர்வு கொடுத்திருந்தாலும் ஒரு முறை தாழ்த்தி விடுவது அல்லாஹ்வுடைய கடமை என்று சொன்னாங்க. எப்படி? எவ்வளவு உயர்வை அல்லாஹ் தஆலா யாருக்கு கொடுத்திருந்தாலும் ஒரு முறை கீழே கொண்டு போய் நீ ஜீரோ அப்படின்னு காட்டுறது அல்லாஹ்வுடைய கடமைகளில் ஒன்று என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப உயர்ற நேரத்துல என்ன புரிஞ்சுக்கணும், கிட்டத்துல நம்ம உழ போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் வளரணும். யா அல்லாஹ் என்னை பாதுகாத்துட்டு தான் வளரணும். ஆனா சில பாட்டி உயர்ற நேரத்துல நம்ம விட்டா என்னது ஆள் இல்லை என்ற அடிப்படையில தான் உயர்றது. அப்படியா இல்லையா? ஆனா அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்னு சொன்னால் அவர் அவர்களுடைய திறமையை இல்முல ஒத்தபடியே உயர்ந்து போய் அதுல பெருமையை நினைச்சான்னு வைங்களே, எதனால நீ உயர்ந்தாயோ அதைத்தான் என்ன செய்வான், உனக்கு எதிராக திருப்புவான். அதுலயே நீ வேற ரூட் எடுத்து உன்னைய நீ என்ன செஞ்சு கொள்வாய், கீழே உளுத்தாட்டி கொள்வாய். இது நடக்கும். பணத்துல ஒத்த பெருமையை பெரிய இடத்துக்கு வளர்ந்திருப்பான். அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் பணத்துல தானே பெருமை அடிக்கிறான், அவனுக்கு நல்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று காட்டுவான். அதுல போட்டு அவனை என்ன செய்வான், அடுத்து பகுதியால இறங்க ஜீரோக்கு வந்து நிற்பார். அவருடைய பெருமையுடைய உச்சகட்டம் தான் அதை என்ன செஞ்சிடும், அதை மறைச்சிடும். எனவே பணி விரிக்குதே. ரசூலுல்லாஹ் உடனே இங்க சொன்ன வார்த்தை என்ன, இந்த உலகத்தில் எது உயர்ந்தாலும் அதை ஒரு முறை தாழ்த்துவது.